Hi hello welcome back to Chef Murugan's recipe. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு சூப்பரான ஒரு ஹெல்த்தி ரெசிபி தான் பார்க்குறோம். கோதுமை கோபி பரோட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து தந்தூரியில் பண்ணுவாங்க. இதை வந்து வீட்டில் நம்ம சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத வந்துட்டு சூப்பராக சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ வந்துட்டு நம்ம மேக் பண்ணியிருக்கோம் இமீடியட்டாக. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபேவரட்டான ரெசிபிஸ் ஏதாவது தேவை அப்படின்னா கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ வந்து நான் போடுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பரோட்டா சொல்லியிருந்தோம். அந்த காலிஃப்ளவர் பரோட்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி ஒரு கப் அளவு காலிஃப்ளவர் எடுத்து பாயில் பண்ணி அதை வந்து நம்ம ஃபுல்லாக கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கேரட் துருவோம் இல்லைங்களா, அதில் வந்து கிரேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை பரோட்டாக்கு வந்து அதுக்கு உண்டான மிக்சிங் வந்து நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த காலிஃப்ளவர் பரோட்டா காலிஃப்ளவர் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் எடுத்து நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். பச்சை மிளகா சேர்த்தாச்சு. அதுபோக வந்து இஞ்சி இந்த மாதிரி ஃபைன் சாப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ இந்த இஞ்சி வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். அது போக ஒரே ஒரு சிட்டிகை அளவு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், இது வந்து நல்ல ஃப்ளேவருக்காக நம்ம இதை ஆட் பண்ணுறோம். ஜீரகத்தை சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், நம்ம காரம் ஏற்கனவே வந்து க்ரீன் சில்லி போட்டிருக்கோம். மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணுறேன். எவ்வளோ ஸ்பைசி வேணும்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். இப்போ மாவு வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருக்கோம். அதுக்கு உண்டான சால்ட்டை வந்து நம்ம அதில் போட்டோம். இந்த ஃபில்லிங்க்கு மட்டும் எவ்வளோ சால்ட்டு தேவையோ அதை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கொத்தமல்லியை போட்டுட்டு ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை வந்து ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டை மட்டும் செக் பண்ணிங்க. சால்ட்டு இதை அப்படியே சாப்பிட்லாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது ஃபுல்லுமே வந்துட்டு நல்லா ஸோ இது எல்லாமே போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அந்த பரோட்டா மாவோடு இதை வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இப்போ வந்துட்டு அந்த பரோட்டாவை வந்துட்டு இதுலேருந்து ஒவ்வொரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் எடுத்து உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். கோதுமை மாவு வந்து ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருந்தேன். நான் இந்த மாதிரி வந்து எடுத்து போட்டுருக்கேன். இதை வந்து உருண்டை பிடிக்கணுங்கிறது கூட தேவையில்லை. இந்த மாதிரி பிச்சு நாலு பீஸாக நான் கட் பண்ணி வச்சிட்டேன். இதை வந்து இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அந்த சேஃப் வரும். சேஃப் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமானோன்னா உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி பண்ணிங்கன்னா தேய்க்கும் போது கிளியாமல் வரும். ஸோ இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங் எடுத்து இப்படி வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா இப்படி இப்படி பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது பிரிஞ்சு வராது. ஏன்னா மாவை கொண்டு எரியிறானேன்னு பார்க்காதீங்க. ஒரு இடத்துல போட்டாலும் நம்ம சுற்றி தேய்க்க தான் போகிறோம். ஸோ அதனால் அப்படி ஸ்டைலாக போட்டேன், இது தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேய்க்கும் போது கரெக்டாக மெதுவாக ஒரே மாதிரி எல்லா பக்கமும் தேய்க்கணும். நீங்கள் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கணும்னா நம்ம ஸ்டிப் இது பண்ணியிருக்க ஃபில்லிங் எல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ அதனால் இது தேய்க்கும் போது மட்டும் நல்லா பொறுமையாக ஒரே மாதிரி ஈவெண்ட்டாக தேய்ங்க. ஸோ இந்த மாதிரி அழகாக தேய்ச்சிட்டு இப்படி எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்களா பரோட்டா வந்து எப்படி தேய்ச்சிருக்கோன்னு கரெக்டாக அந்த ஸ்டஃபிங் ஒரு பீஸ் கூட சைட்லேயே கிழிஞ்சு அந்த மாதிரி வராமல் இருந்துருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு சைடு எஜ்ஜில் ஏறினாலும் ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஈவெண்ட்டாக இருக்குது. குக் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே அந்த இந்த நாலு பீஸையுமே வந்து இதே மாதிரி நான் தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா குக் பண்ணுவோம். ஸோ கல் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே ரெண்டு ஸ்பூன் ஆயில் லைட்டாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஆயில் அண்ட் கீ ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் ஆட் பண்ண ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரியே பண்ணுங்கள். இப்போ நம்ம அழகாக தேய்ச்சி வச்சுருக்க பரோட்டா எடுத்து தவாவில் போட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளேம் ஏற்றிக்கோங்க. போட்டுட்டு மேலே ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு கீ ஊற்றிடலாம். உங்களுக்கு கீ பிடிக்காதுன்னா ஆயில் மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ரொம்ப கீ ஆட் பண்ண மாட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீயும் ஆயிலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா ஆயில் போட்டு ஒரே மாதிரி இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திருப்பி போடும்போது கலர் வந்து உங்களுக்கு நல்லா வரும். ஸோ இந்த ஸ்டேஜ் வரும்போது திருப்பி போட்டுருங்க. இந்த கலர் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சூப்பராக கோல்டு கலர் வருதுன்னா நம்ம ஆயில் வந்துட்டு ஆயில் கீ ப்ளஸ் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால இந்த கலர் வரும் உங்களுக்கு. இதே மாதிரி லைட்டாக ரொட்டேட் பண்ணி விடுங்க. போட்டது அப்படியே இருக்க வேணாம். ஸோ மேலே வந்துட்டு லைட்டாக இதை வச்சு ப்ரெஷ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஸோ இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெசிபி இந்த ரெசிபியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோபி காலிஃப்ளவர் வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டஃப் பண்ணி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம், அப்புறம் பன்னீர், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸு நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம இதே மாதிரி ஸ்டஃப் பண்ணி நம்ம போட்டுக்கலாம்.
ஸோ ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த பக்கமும் நல்ல கலர் வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா பரோட்டாவும் குக் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அப்படியே கோல்டு கலரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலிஃப்ளவர் பரோட்டா போட்டாச்சு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. காலிஃப்ளவர் stuffed பரோட்டா இதை வந்து அழகாக பண்ணி முடிச்சாச்சு. இதோட காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா தயிர், வீட்டில் வந்து பிக்கிள், அது என்ன ஃப்ளேவராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை அதோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சரியான காம்பினேஷன். இதோட சைட் டிஷ் இல்லாமலே வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி நம்ம மசாலாஸ் எல்லாமே போட்டு ஸ்டஃப் பண்ணி குக் பண்ணியிருக்கோம். நீங்கள் குழந்தைங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா அழகாக வாங்கி அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தி ரெசிபியோட வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்க்குறேன். Thank you thank you for வாட்சிங்.